நூல் அறிமுக விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் எனது சார்பாகவும் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் இங்கே கலந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் எனக்கு தெரியும். சாந்தி அவர்கள், இவங்க உங்களை மட்டும் எனக்கு தெரியாது, இவங்க கூட வந்திருக்காங்க ஆல் இண்டியா ரேடியோவுக்கு. மிஸ்டர் அருணாச்சலம் அவர்கள், அவர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். தமிழாசிரியரை எனக்கு தெரியும், ஃபாதர் அவங்களையும் தெரியும், எல்லாருமே எனக்கு தெரியும். உங்களை பற்றி கூட கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் பார்த்ததில்லை. சாதாரணமாக இந்த ஆல் இண்டியா ரேடியோலேருந்து யாரை கூப்பிட்டாலும் எங்களோட ஒரு பழக்கம் என்னென்னா, மற்றவங்களை பேச வச்சு பார்க்குறது தான். நாங்கள் கொஞ்சம் தான் பேசுவோம். அந்த வகையில் அந்த பணியை வந்து சிறப்பாக பேராசிரியர் மணிவண்ணன் அவர்கள் செய்தார்கள். மிக்க மகிழ்ச்சி. இந்த நூலை பற்றி நான் பேச வேண்டும் என்று சொன்னார்கள். உண்மையாகவே நான் இந்த நூலை படிக்கவில்லை, படிக்காமல் அதை பற்றி பேசக்கூடாது. ஆனால் இந்த ஆதரை பற்றி தெரியும், இந்த நூலை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். மற்றவர்கள் தொட தயங்கும் ஒரு சப்ஜெக்ட் இது. இதை வந்து தேவதாஸ் சார் அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. அதை அது நாவலாக வந்து திருப்பி வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். இதோட பண்பாடு சிதையாமல், அந்த கலாச்சாரம் சிதையாமல் செய்வது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த வேலையை வந்து தேவதாஸ் சார் அவர்கள் சிறப்பாக செய்துள்ளார்கள். அவருக்கு வாழ்த்துக்கள். இன்னொன்று, இந்த மேடைக்கு நான் வருவதற்கு ஒரு காரணம், இங்கே இருக்கும் உங்கள் பெரும்பாலானோர் வந்து ரேடியோவில் வந்து பேசியிருப்பீங்க. வானொலிக்கு நீங்கள் வர வேண்டும். இந்த நூல் வெளியீட்டு விழா மாதிரி வானொலியிலும் நீங்கள் வந்து நிறைய இலக்கிய நிகழ்வுகள் இருக்குது, அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் 12 வானொலி நிலையங்கள் இருக்கிறது. அந்த 12 வானொலி நிலையங்களில் தூத்துக்குடி வானொலி நிலையம் மட்டும்தான் இலக்கிய நிகழ்ச்சிகளை நிறைய பண்ணுது. கடந்த 22 ஆண்டுகளாக நான் இந்த ஊரில் தான் இருக்கிறேன். சென்னையிலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்திருக்கிறேன். இந்த ஊரில் ஒரு வருடத்திற்கு குறைந்தபட்சம் 200 பேரை வந்து அறிமுகம் செய்கிறோம். இலக்கிய எழுத்தாளர்கள், கதை, கவிதை, கட்டுரை எழுதுகிறவங்களை சுமார் 7000 8000 பேரை என்னோட சர்வீஸ்லேயே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். நான் நீங்களே தூரம் வந்து உங்களை பார்த்ததே இல்லை. தான் இலக்கியத்தில் தான் இருக்கிறீங்க. தூத்துக்குடி வானொலி நிலையத்தோட எல்லை வந்து பெருசு, ரொம்ப பெருசு. இது வந்து ஆசிய கண்டம் ஃபுல்லாக தூத்துக்குடி வானொலி நிலையத்துக்கு மட்டும் அந்த ஒரு சிறப்பு இருந்தது. எஃப்எம் இல்லை, எங்களோட வந்து வெளிநாட்டு ஒலிபரப்பு. சிலோன், சிங்கப்பூர், தாய்லாந்து, மலேசியா இது மாதிரி கண்ட்ரிஸுக்காக இங்கேருந்து நிகழ்ச்சி கொடுத்துட்ருக்குறோம். சரியா? அதனால் எங்களோட எல்லை வந்து மிக பரந்து விரிந்தது. நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியில், எங்களோட நிகழ்ச்சியில் வந்து உங்கள் திறமையை வந்து வெளிப்படுத்த வேண்டும். அதற்கான ஒரு களமாக இதை வந்து நான் எடுத்துக்கிறேன்.
இதுவரை கலந்து கொள்ளாதவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து எங்கள் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்குங்க. உங்களோட பயோடேட்டாவை எங்கள் நிலையத்திற்கு அனுப்பி வைங்க. உங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு அளிக்கப்படும். சரியா? இந்த நூலை பற்றி பேராசிரியர் மணிவண்ணன் அவர்கள் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். வாழ்த்துக்கள் சார்.
சார், இந்த சபையில என்ன நான் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்திக் கொள்றேன். என்ன
முத்துசாமி, உங்கள் பேர் எனக்கு தெரியும். ரெண்டு முத்துசாமி இருக்கிறாங்களோ? இன்னொருத்தர் வயசானவர் ஒருத்தர் ரெகுலராக லெட்டர் எழுதுறாங்க, முத்துசாமின்னு ஒருத்தர்.
தூத்துக்குடி எஸ் முத்துசாமி.
தூத்துக்குடி எஸ். அப்போ நீங்கள் ஏன் ரேடியோ ஸ்டேஷனுக்கு வரல?
வந்திருக்கிறேன், ஒரு முறை வந்திருக்கிறேன்.
அப்படியா?
நீங்க இருக்கும்போது வரல. வந்ததுக்காக வரல.
சார், அவர் டிராமா ஃபீல்டு சார்.
சரி சரி சரி.
எனக்கு சார் அவங்க
அப்படியா?
சார், கவிதைகள் பாடுவேன்.
சரி சரி.
வார கவிதைகள் மட்டும்.
கண்டிப்பாக வாங்க சார், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்த்துக்கள். மீண்டும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.